அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் சட்டமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான எதிர்கட்சி ஆனால் பிரதான எதிர்கட்சி பேசுவதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வேறொரு கட்சி தலைவரை பேசுவதற்கு அழைத்தார் சட்டப்பேரவை தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன் இது மரபல்ல சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிக்கு தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அதை தவிர்த்து பிரதான எதிர்கட்சிக்கு அனுமதி கொடுப்பதை மறுத்துவிட்டு மற்றொரு கட்சி தலைவர்களுக்கு முதலிலே வாய்ப்பு கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம் மற்ற கட்சி தலைவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதிலே நாங்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை ஆனால் அவையினுடைய மரபு பிரதான எதிர்க்கட்சி ஒரு பிரச்சனையை ஜீரோ அவரில் எழுப்புகின்ற பொழுது நேரமில்லா நேரத்தில் எழுப்புகின்ற பொழுது முதல் வாய்ப்பு பிரதான எதிர்கட்சி கொடுக்கப்பட வேண்டும் பிறகு முன்வரிசையில் இருக்கின்ற பல்வேறு கட்சியுடைய தலைவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது ஆனால் வேணும் திட்டமிட்டு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் எதிர்க்கட்சி வைக்கின்ற கோரிக்கையை நிராகரித்து தொடர்ந்து எங்களை பேசுவதற்கு அனுமதி அளிக்காமல் வேறு கட்சி தலைவரை அழைத்து பேசுவது எந்த விதத்தில் நியாயம் சட்டமன்றத்தில் அவை முன்னவர் எழுந்து பல ஆண்டு காலமாக அவர் அவையிலே பணியாற்றியவர் அந்த அடிப்படையிலே ஜீரோ அவரில் முதலில் பேசுவதற்கு எதிர்க்கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுவது மரபு அந்த அடிப்படையில் கொடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்த பிறகுதான் சட்டமன்ற பேரவைத் தலைவர் அவர்கள் பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே என்னை பேசுவதற்கு வாய்ப்பை கொடுத்தார் இது ஒருதலைபட்சமாக சட்டப்பேரவைத் தலைவர் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் அதோடு ஏற்கனவே சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கின்றதை சட்டமன்ற அவைக்குள் நேரளவில் நேர் அளவில் ஒலிபரப்பு செய்யப்பட்டு வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு முதல் சட்டப்பேரவை தலைவர் சட்டமன்றத்தில் அறிவித்தார் இனி மாண்பு உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அதை அவையில் பேசுகின்ற பொழுது அதையும் அலையில் ஓய்வு செய்யப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டார் அதன் அடிப்படையில் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்பு உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் காவிரி குண்டாறு பிரச்சனை குறித்து மாண்முக பொதுப்பணி நீர்வளத்துறை அமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்தார் அப்பொழுது அவர் பேசிய போது நேர் அளவில் ஒலியுறுப்பு செய்யப்படவில்லை அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தெரியும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரியும் அதோடு உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருச்செந்தூர் மற்றும் ராமேஸ்வரம் அந்த திருக்கோயில் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி இறந்தவர் குறித்து கவனையில் திருமணம் கொண்டார் அவர் அவையில் பேசுகிற போதும் நேரலில் ஒது செய்யப்படவில்லை இதைத்தான் நாங்கள் கொண்டு வருவதோம் ஆளுகின்ற கட்சி சேர்ந்த மாண்பு உறுப்பினர்களும் ஆளுங்கட்சிக்கு துணையாக கூட்டணியில் அங்க வைக்கின்ற திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சியுடைய உறுப்பினர்களும் பேசுகின்ற பொழுது கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுகின்ற பொழுது அதை நேரலையிலே ஒலிபரப்பு செய்கிறார்கள் ஆனால் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது நேரலையில் ஒலிபரப்பு செய்யப்படுவதில்லை இதைத்தான் நாங்கள் எதற்கு ஒருதலை பட்சமாக நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம் எங்களுடைய உறுப்பினர் பேசுவதை காட்டி கேட்கின்ற கேள்வி காட்டி அதற்கு அமைச்சர் சொல்லுகின்ற பதில் அதையும் கேட்டால் மக்களுக்கு புரியும் ஆனால் எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசுகின்ற கேள்வி கேட்கின்ற கேள்வி காட்டுவது கிடையாது நேரலை செய்வது கிடையாது அதற்கு மாண்பு முதல் அமைச்சர்களும் முதலமைச்சரும் பதில் சொல்கிறார் அதை மட்டும் நேரலையிலே காண்பிக்கின்றார் அப்போது மக்களுக்கு எப்படி புரியும் என்ன கேள்வி கேட்டார்கள் அதற்கு மாண்முக அமைச்சர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்று எப்படி மக்களுக்கு தெரியும் அதைத்தான் நாங்கள் தேர்தல் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டமன்றத்தில் மாண்பு மாண்பு உறுப்பினர்கள் அமைச்சர்கள் பிரதான எதிர்க்கட்சி தலைவர்கள் பிரதான எதிர்கட்சி முன்வரிசையில் அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவர்கள் பேசுகின்றதே நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்று அந்த தேர்தல் அறிக்கையிலே திராவிட முன்னேற்ற கழக தேர்தலில் குறிப்பிட்டார்கள் அதைத்தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தி செல்கிறோம் நாலாண்டு ஆண்டு விட்டது ஐந்தாவது ஆண்டு ஏன்னா இப்போ பட்ஜெட் கூட்டம் முடிஞ்ச பிறகு அப்புறம் இடைக்கால பட்ஜெட் ஒன்று வரும் மழைக்கால கூட்டத்தொடர் ஒன்று வரும் அப்புறம் மேத ஆளுநர் அதோட முடிஞ்சு போச்சு இதுவரை அவள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை அதைத்தான் நாங்கள் கேட்டோம் அதோடு நேற்றைய தினம் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கின்றது வந்திருக்கின்றது ஊடகத்தில் அதை கோடிட்டு காட்டி ஒரு அரசு நிறுவனமே எதற்கு மேல்முறையீடு செய்கிறது இது அரசுடைய கவனத்தில் கொண்டு வருகின்ற பொழுது எங்களை வடுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு நாங்கள் வெளியேறிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் பேசுவதற்கு சட்டப்பேரவை தலைவர் அனுமதி கொடுக்கிறார் அப்பொழுது முதலமைச்சர் பேசுகின்ற பொழுது எங்களை பற்றி கடுமையான விமர்சனம் செய்கின்றார் அது அவைக்குறிப்பிலே ஏறுகிறது பதிவாகிறது அதை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்துகிறார்கள் ஆனால் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் மக்களுடைய பிரச்சனையை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதை குறிப்பிலும் பதிவு செய்வது கிடையாது எந்த விதத்தில் ஒரு சர்வாதிகார போக்கு சட்டப்பேரவை தலைவர் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் உண்மையிலேயே இந்த முதலமைச்சருக்கு இல்லு திராணி தெம்பு இருந்தால் சட்டமன்றத்திலேயே எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து அதற்குண்டான பதிலை அவையிலே பதிவு செஞ்சா அவரை நாங்கள் வரவேற்போம் கோழைத்தனமாக முதலமைச்சர் கோழைத்தனமாக திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு வேண்டுமென்றே எங்கள் மீது கடுமையான விமர்சனத்தை பதிவு எந்த எந்தவித நாயம் இன்னொன்னு சொல்லிக்கிறார் எங்களுடைய உரிமை எங்களுடைய உரிமையை பறிக்கின்ற பொழுது ஜனநாயக முறைப்படி அறவழியிலே இதை கண்டித்து நாங்கள் வெளியிடப்பு செய்கிறோம் அதை கிண்டிலும் கேள்வியுமா பேசுற திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சராக இருக்கும் போது எத்தனை முறை நீங்க வெளியிடப்பு செய்தீர்கள் அப்பொழுதெல்லாம் உங்களை கிண்டலும் கேள்வியுமாக செய்தோமா மதித்தோம் இந்த வரிசையில் இருக்கிறவங்க எதிர்வரிசைக்கு போற காலம் நம்ம காலம் இல்லைங்க இந்த ஆட்சிக்கு காலமே ஒன்பது மாத காலம் தான் இந்த ஆட்சியினுடைய காலம் பதவி காலம் இருக்குது ஒன்பது மாதத்துக்கு பிறகு எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட போகுது அகம்பாவத்தில் தெரிகிறாங்க இன்னைக்கு வேண்டும் திட்டமிட்டு எதிர்கட்சியை விமர்சனம் செய்வதுதான் இந்த முதலமைச்சருடைய வேலையை மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கெல்லாம் நேரம் கிடையாது அதோடு இன்னொன்னு சொல்ல கருப்பு சட்டை போட்டிட்டு போறீங்க நாங்கள் வரவேற்கிறோம் காவி உடைய அணிஞ்சு போவதற்கு பரவலையே என்று பேசினார் நீங்க பேசலாமா திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு அடிக்கடி மறதி இருக்குது போல தெரியுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும் போது யாரோட கூட்டணி சேர்ந்து போட்டிட்டீங்க கேவலம் அல்ல வெக்கமல்ல சூடு சுரண வெக்கமான ரோசம் இருந்தால் மனிதனுக்கு பேச வேண்டியது கூடாது தான் என்ன செய்தோம் என்பதை உணர வேண்டும் தன் முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும் பிறகுதான் அடுத்த குறை சொல்ல வேண்டும் அந்த தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் எங்களை வெளியேற்றிட்டு நீங்க பேசியிருக்கிறீங்க எங்களை உள்ள எங்களை அவையிலே இருக்கின்ற பொழுது எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து நீங்கள் பேசியிருந்தால் தக்க பதிலடி கொடுத்திருப்போம் அந்த திராணி உங்ககிட்ட கிடையாது ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியில் இருக்கும் போது நாட்டுடைய பிரதமர் போது கருப்பு பலுன்னுட்டீங்க ஆளு கட்சி வந்த பிறகு அதே பிரதமருக்கு வெண்குடை பிடித்தீர்கள் வெண்குடை வேந்தன் இன்றைய முதலமைச்சர் வெண்குடை வேந்தன் வெள்ளை பிடித்தே வேந்தன் வெள்ளை பிடித்தே வேந்தன் நீ வீரத்தை பத்தி பேசலாமா யாரிட பேசுறா எங்களை பொறுத்த வரைக்கும் வேணுனா வேணும் அன்னைக்கே சொல்லியிருக்கிறேன் ஒருத்தர் ஒரு கட்சி வேணுனா வேணும் வேண்டாம் வேண்டாம் பொழுது நிச்சயமாக அந்த கட்சியில நாங்கள் இடம் ஒதுக்கிக் கொள்வோம் நிலைப்பாடு உங்களை போல கூட்டணி கட்சிகளாக நாங்கள் வச்சிருக்க ஒவ்வொரு கட்சியும் தனித்து செயல்பட வேண்டும் அப்பத்தான் அந்த கட்சி வளரும் ஆனா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற தங்கமைக்கின்ற கூட்டணிகள் எந்த காலத்திலையும் வளராது எல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க பேச மாட்டாங்க கால போக்கில் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் காற்றோடு காற்றா கரைந்து போகும் உசாரா இருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்க வைக்கின்ற கூட்டணி கட்சி உஷாராக இருங்க மத்திய அரசு குறைக்கப்பட வேண்டும் அது எங்களுடைய கோரிக்கை அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற போய் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா டீசல் விலை நாலு ரூபா குறைக்கப்படும் பெட்ரோல் அஞ்சு ரூபா குறைக்கப்படும்னு சொன்னாங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆகி போச்சு பெட்ரோல் மட்டும் ரெண்டு வருஷம் ரெண்டு ரூபா குறைச்சாங்க மூன்று ரூபா மூன்று ரூபா குறைச்சாங்க ரெண்டு ரூபா குறைக்கல டீசலுக்கு இன்னும் விலை குறைக்கவே இல்லை எங்கே இவர்கள் வந்து ஏன் இது வரைக்கும் விலை குறைக்கல இன்னைக்கு மத்திய அரசு ஒரு ஒரு நிலையில டீசலை குறைச்சாங்க அப்போ ஆந்திரா கர்நாடகா பாண்டிச்சேரி எல்லாம் டீசலை குறைச்சாங்க அப்ப ஏன் தமிழ்நாடு அரசு டீசலை குறைக்கல அதே போல கேஸ் மானியம் நூறு ரூபாய் கொடுக்கணும் சொன்னாங்க இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையே ஆக தேர்தல் வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு தேர்தல் முடிந்த பிறகு ஒரு பேச்சு இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த கருப்பு சட்டை அணிஞ்சினுடைய நோக்கம் சட்டமன்றத்திலே எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை எங்களுடைய உரிமையை இந்த சட்டப்பேரத்தில் பறிக்கின்றார் நாங்கள் மக்களுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டமன்றத்துக்கு வருகிறோம் அது பிரதான எதிர்கட்சி நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு எங்களுடைய கடமை அதற்கு பதில் சொல்வது அரசுடைய கடமை ஆனால் இந்த சட்டமன்றத்திலே அந்த நிகழ்வு நடைபெறவில்லை எங்களை வேண்டுமென்றே என்றே திட்டமிட்டு பேசுவதற்கு அனுமதி கொடுக்காமல் திட்டமிட்டு வெளியேற்றி வெளியேற்றிய பிறகு மாண்பு முதலமைச்சரை பேச வைத்து எங்களை சிறுமைப்படுத்த நினைக்கின்றார்கள் ஒருபோதும் நடக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் போது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பேராதரவை பெற்று வெற்றி பெறும் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து